தமிழக அரசியலில் புதிய பரபரப்பு. இரண்டாக உடையும் காங்கிரஸ், புதிய கட்சியை தொடங்கும் ப. சிதம்பரம். தமிழகத்தில் வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியுடன் கூட்டணி என காங்கிரஸ் முடிவெடுக்கும். ஆனால் முன்னாள் மத்திய அமைச்சர் சிதம்பரம் தலைமையில் காங்கிரஸ் ஜனநாயக பேரவை மீண்டும் உதயமாகும் எனவும் திமுகவுடன் ஆட்சி கூட்டணி அமைக்கும் என்றும் புதிய தகவல் வெளியாகியுள்ளது. வருகின்ற தேர்தலில் திமுகவுடன் கூட்டணி அமைப்பதற்கு காங்கிரஸ் மேலிடம் எப்போதும் இல்லாத அளவுக்கு புதிய நிபந்தனைகளை விதித்து வருகிறது. ஆட்சியில் பங்கு மற்றும் அதிக தொகுதி என குரல் எழுப்பி வருகிறது. தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சிக்கு குறைந்தபட்ச செல்வாக்கு கூட இல்லை என்பதால் அந்த கட்சி வலியுறுத்தும் கோரிக்கைகளை ஏற்க திமுக மேலிடம் விரும்பவில்லை. தமிழக பாஜகவை விட குறைவாக அது சொற்ப அளவிலான ஓட்டு வங்கியே காங்கிரசுக்கு உள்ளது. அதனால் அந்த கட்சியின் உறவுக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம் என்று விடுதலை சிறுத்தைகள் மற்றும் மதிமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளும் திமுகவிற்கு அழுத்தம் கொடுத்து வருகிறது. ஆனால் தேசிய அளவில் பாஜகவை எதிர்த்து அரசியல் செய்வதற்கு காங்கிரஸ் உறவு முக்கியம் என்பதால் திமுக தலைமை தயக்கம் காட்டி வருகிறது. இதனிடையே தமிழக வெற்றிக் கழகம் தரப்பில் காங்கிரசுக்கு தொடர்ந்து அழைப்பு விடுக்கப்பட்டு வருகிறது. ஆட்சியில் பங்கு கொடுக்கப்படும் என்ற ஆசையை காட்டி காங்கிரஸை தங்கள் பக்கம் இழுக்கும் முயற்சியில் தமிழக வெற்றிக் கழகம் ஈடுபட்டு வருகிறது. விஜய் விரிக்கும் வலையில் விழுந்து திமுக கூட்டணியை விட்டு வெளியேறுவது தற்கொலை முயற்சி என்று சிதம்பரம் உள்ளிட்ட மூத்த காங்கிரஸ் தலைவர்கள் கூறுகிறார்கள். எனவே காங்கிரஸ் மேலிடம் அதுபோன்ற முடிவெடுத்தால் சிதம்பரம் தலைமையில் மீண்டும் காங்கிரஸ் ஜனநாயக பேரவை உருவாகும் என்றும் கூறப்படுகிறது. தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை உள்ளிட்ட திமுக ஆதரவு தலைவர்களும் சிதம்பரம் போன்ற மூத்த தலைவர்களோடு அணி சேருவதால் தமிழக காங்கிரஸ் இரண்டாக உடைவது உறுதியாகியுள்ளது.